பாட்டி வணக்கம்.
வணக்கம்.
கடையில் என்னென்னலாம் பாட்டி விற்பனை செய்கிறீங்க?
கொய்யாப்பழம்,
கொய்யாப்பழம், வாழைப்பழம், தர்பூசணிலாம் விற்கிறீங்களா?
தர்பூசணி, ஆ சப்போட்டா, மல்லாட்டை,
அப்புறம் சப்போட்டா, மல்லாட்டை பயிறு, மாங்காவா?
மாங்காய் மாங்காய் நெ நெல்லி நெல்லிக்காய், ஆ வெள்ளரிக்காய், பைத்தங்காய், சக்கரவள்ளி கிழங்கு, பனங்கிழங்கு, சொரக்காய்,
மாங்காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காவா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பலாப்பழத்தோட பிஞ்சு தானே?
ஆ ப பலாப்பஞ்சு பலாப்பஞ்சு அது பாரு.
நா நாட்டு வெள்ளெல்லாம்.
இது வந்து அச்சு வெல்லம், பனை வெல்லம், கல் பனங்கற்கண்டு எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ இது எல்லாமே விற்பனை செய்கிறீங்களா?
ஆமாம், நான் இன்றைக்கி ஆறு ஏழு வருஷமாக செய்கிறோம்.
எத்தனை வருஷமா பாட்டி விற்பனை செய்கிறீங்க இங்கே? ஏழு வருஷமாவா?
ஆமாம்
இது கரெக்டாக எந்த இடம்? நம்ம பண்ருட்டியிலேருந்து பணிகன்குப்பம் போகிற வழி இல்லையா?
ஆமாம், பனி மேட்டு பகுதி.
அந்த மேடு மேட்டு பகுதியிலே இருக்கு. உங்கள் பேர் என்ன பாட்டி?
குளோமினால் குளோமினால்
என்ன பாட்டி? சரி சரி. இதெல்லாம் விலை வெளியில் விற்கிறத விட விலைலாம் எப்படி கம்மியாக இருக்குமா அதிகமாக இருக்கா?
வெளியில் விற்கிறதோட கம்மியாக தான் கொடுப்போம்.
வெளியில் விற்கிறத விட கம்மியாக தான் கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. இது என்ன பழம் பாட்டி இது?
கற்பூரவல்லி
கற்பூரவல்லியா? இது எவ்வளோ சீப்பு? எவ்வளோ?
ஒரு பழம் அஞ்சு ரூபா. அது
ஒரு பழம் அஞ்சு ரூபாய் விற்கிறீங்க.
ஆமாம்.
கொய்யாப்பழம் எவ்வளோ கிலோ?
கொய்யாப்பழம் எண்பது ரூபா.
எண்பது ரூபாவா? மாங்காலாம்?
மாங்காய் அரை கிலோ ஐம்பது ரூபா.
மல்லாட்டை பயிறு?
இது படி இருபது ரூபா, மூணு படி ஐம்பது ரூபா.
நெல்லிக்காய்?
நெல்லிக்காய் கால் கிலோ ஐம்பது ரூபா.
ஓகே. இதெல்லாம் எவ்வளோ?
இதுலேயும் ஒரு பிஞ்சு இருபது ரூபா வரும்.
ஒரு பிஞ்சு இருபது ரூபா கொடுக்குறீங்களா?
ஆமாம்.
சப்போட்டா பழம்?
சப்போட்டா பழம் எண்பது ரூபா,
ஆ
எண்பது ரூபா வரும். ஆமாம், எண்பது ரூபா வரும்.
எண்பது ரூபா கிலோ?
ஆமாம், ஐம்பது ரூபா.
சரி சரி பாட்டி. அப்புறம் இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் இது பைத்தம்பயிறு எண்பது ரூபா.
ஆ
சக்கரவள்ளி கிழங்கு ஐம்பது ரூபா.
ஆ
அந்த பனங்கிழங்கு கிலோ நூறுரூவா இப்போதைக்கு.
ஆ தர்பூசணி?
அந்த தர்பூசணி கிலோ பாஞ்சு ரூபா.
ஆ
சொரக்காய் கிலோ இருபத்தஞ்சி ரூபா.
ஆ இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ?
அவ்வளோதான். அதெல்லாம் வந்து இதெல்லாம் கால் கிலோ நூறு நூறுரூவா.
கால் கிலோவா?
ஆமாம், இதெல்லாம் வந்து க இது கால் கிலோ நூறு, இது கால் கிலோ நூற்றி இருபது, அது கால் கிலோ நூற்றி இருபது.
ஆ ஆ ஆ ஆ ஓகே ஓகே பாட்டி.
ம், நல்லா இருக்கும்.
இப்போ கரெக்டாக நம்ம இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா பண்ருட்டியிலேருந்து நெய்வேலிக்கு போகிற வழியில் பணிகன்குப்பம் அப்படின்ற பிளேஸ் இருக்குது.
ஆ, இல்லை வாப்பா, அரை கிலோ நாற்பது ரூபா.
இந்த மேட்டு பகுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் யாராவது ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா பாட்டிக்கிட்ட வந்து வாங்கி வாங்கிக்கோங்க. அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much.
ஒரு கிலோ போட்டு.